ஆமா, பாஸ் பண்ணிட்டாரு. Congratulation doctor Sundar.
Thank you Missus Sundar.
ஆண்டவனே, இவர்கிட்ட வர நோயாளிங்களுக்கு ஆயுசு ரொம்ப கெட்டியா இருக்கணும்.
பாத்தே கமலா, ராதா சொல்றத ஹாஸ்யம் பண்றீங்களா?
ஐயா.
நாங்க ரெண்டு பேரும் சிரிக்கலாமா? ஜோக் பண்றியா நீ? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு காசு கொடுத்துருக்கேன், நீ ஹாஸ்யம் பண்ணிட்டு இருக்கிறியா?
கமலா, அந்த ராமாயண புஸ்தகத்தை எடுத்துக்கிட்டு வாமா. நீயே படிம்மா. ஆ, சீதா கல்யாணத்தை படிம்மா.
பளிங்கு மணப்பந்தலிலே பாவையர் சோபனம் பாட, வானவர்கள் மலர் பொழிய மங்களவாத்தியம் முழங்க, மங்களத்தின் இலக்கணமா மஞ்சளழகும் நெற்றி குங்குமப் பொட்டும் துலங்க, மழை கூந்தலில் அணிந்த மலர்பந்தும் அசைந்திலங்க, மணவாளனை கடைக்கண் நோக்கி புன்னகையோடு நாணி குனிர்ந்தமர்ந்த ஜானகியின் திருக்கழுத்தில் தளிர்கரத்தால் திருமாங்கல்யம் தனை அணிந்தான் ரகுராமன்.
ஏம்மா நிறுத்திட்டே? அது என்ன படம்னு பாக்குறியா? சின்னஞ்சிறு வயசுல ரெண்டு குழந்தைகளுக்கு நடந்த கல்யாண படம். அதுல மாப்பிள்ளை கோலத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கிற பையன் யாருன்னு தெரியுதாம்மா? தெரியாதம்மா. என் மகன் சுந்தர். என் குடும்ப விளக்கா இருக்க வேண்டிய அந்த பொண்ணு மண்குமத்தோட இறந்து போயிட்டாம்மா. அந்த கல்யாணத்தின் ஞாபகார்த்தமா இந்த படம் ஒண்ணுதான் இருக்கு. யாரிட்ட சாபமும் என் குலவிளக்கு என் வீட்டை பிரகாசப்படுத்தாமலே அணைஞ்சு போயிட்டுச்சு.
கமலா, கண்ணீரை துடைத்துக் கொள். நீ சிரித்தால் குற்றம், எதிரில் வந்தால் குற்றம், உன் முகத்தில் விழித்தால் அதுவும் உன் குற்றம். இப்படி உன் மீது குற்றப்பத்திரிகை வாசித்த இந்த இரக்கமற்ற உலகத்தை நீ தலை நிமிர்ந்து பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. இப்போது நீ சகல சௌபாகியங்களும் நிறைந்தவள், சுமங்கலி. நீ திலகமிட்டுக் கொள்ளலாம், மங்கள மாங்கல்யம் அணிந்து கொள்ளலாம். யாரை இந்த ஜென்மத்தில் காணவே முடியாது என்று நினைத்துக் கொண்டிருந்தாயோ அவன் காலடியில் விழுந்து நான் உங்கள் மனைவி என்று சொல். போ கமலா, போ.
யாரையும் காணுமே. ஓ, அட, தலையில வைக்க வேண்டிய பூ தரையில கிடக்குது.
வாழத் தெரியாதவள் நான் உன் மனைவி என்று சொல்லிக்கொள்ள ஏன் உனக்கு துணிவில்லை? ராதாவின் மோகத்திலே மூழ்கி இருக்கிறானே, எங்கே உன்னை ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுவானோ என்று பயந்து ஓடி வந்து விட்டாயா? ஏன் அவளுக்கு இருக்கும் உரிமை உனக்கில்லையா? நீ இந்த வீட்டின் மூத்த மருமகள். கிடைத்த சந்தர்ப்பத்தை விட்டுவிடாதே. உண்மையை சொல், உன் உரிமையை கேள். போ கமலா, போ போ போ.
ஆஹா, பொழுது விடிஞ்சதும் பேப்பர் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? ரைட், இன்னைக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் படி பாப்போம்.
கேக்குறீங்களா?
ம்,
இளம் பெண் தற்கொலை. கட்டிய மனைவியை கணவன் ஏற்க மறுத்ததால் பொன்னி என்ற இளம் பெண் கடலிலே விழுந்து இறந்து போனாள்.
ஐயோ,
கமலா,
என்ன ராதா அவ்வளவு ஆச்சரியமா பாக்குற? என் புருஷன் உயிரோடு தான் இருக்கார்.
என்ன, உன் புருஷன் உயிரோட இருக்கிறாரா? இவ்வளவு நாளா எங்க போயிருந்தாரு?
தெரியாது. நேத்து கோவில்ல என் சிநேகிதிய பார்த்தேன். அவதான் சொன்னா உன் புருஷன் உயிரோடு இருக்காருன்னு.
அவர் எங்க இருக்கார் கமலா?
ஏதோ ஒரு ஊர் பேர் சொன்னா, நான் மறந்துட்டேன். ராதா, அவரோட வாழணுங்கிற ஆசை இருந்தா இல்ல ஊர் பேரையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்.
ஏமா அப்படி சொல்றேன்? புருஷன் வீடுதான் பெண்களுக்கு சொர்க்கம்னு நீ அடிக்கடி சொல்லுவியே. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் புருஷன் உயிரோட இருக்கிறான்னு தெரிஞ்சும் அவர் வீட்டுக்கு போக உனக்கு ஏமா தயக்கம்?
ஏன் கமலா, அவர் உன்னை ஏத்துக்குவாரோன்னு பயப்படுறியா? ம், இத பாரு, நாங்களும் கூட வரோம். உன் வாழ்க்கையில ஒளியேத்தி வைக்கிறது எங்க கடமை இல்லையா?
ராதா, அவர் ரொம்ப நல்லவர். என்ன யாருன்னு தெரிஞ்சதும் கட்டாயம் சந்தோஷத்தோட ஏத்துக்குவார். ஆனா அவர் வாழ்க்கைக்கு குறுக்கே நாம் போகவே கூடாதம்மா. நான் இல்லாத அவருடைய வாழ்க்கை இருண்டு போயிடல. அவர் ஆனந்தமா இருக்காரு. ராதா, ராதா, அவர் வேறொருத்திய கல்யாணம் செய்துகிட்டாரா?
என்ன இது அநியாயம்? மூத்த மனைவி உயிரோடு இருக்கும்போது இன்னொருத்தி கல்யாணம் செய்துக்கிறதா? இதோ பார் கமலா, நான் இன்னைக்கே போய் உன் புருஷனை பார்த்து இது நியாயமானு கேட்க போறேன்.
நான் உயிரோடு இருக்கிறது தெரிஞ்சிருந்தா அவர் மறு கல்யாணம் செய்திருக்கவே மாட்டார். அவரை பொறுத்தவரை நான் என்னைக்குமே செத்தவள் தானே.
அப்படி சொல்லாத கமலா, உன்னை சுமங்கலியா பார்க்க என் மனசு எவ்வளவு சந்தோஷப்படுது தெரியுமா? உன்னை உன் புருஷனோட சேர்த்து வச்சு என் கண்குளிர பார்க்கணும் கமலா.
அந்த பாக்கியம் எனக்கு இல்ல ராதா.
ஏன் இல்ல? நீ கவலைப்படாத கமலா, உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
உங்க நல்ல எண்ணத்துக்கு ரொம்ப நன்றி. ஆனா அப்படி நடக்க கூடாதுன்னு தான் நான் ஒவ்வொரு நிமிஷமும் கடவுளை வேண்டிக்கிட்டே இருக்கேன். அவர் இளைய மனைவி மேல தன் உயிரையே வச்சிருக்காரா. ரெண்டு பேரையும் லட்சிய தம்பதிகள்னு எல்லாரும் புகழ்ந்து பேசுறாங்களா. அவங்க சந்தோஷத்தை கெடுத்துட்டு நான் மட்டும் என்ன சுகத்தை அடைய போறேன்? என் புருஷன் உயிரோடு இருக்கிறாரு. யாரோ ஒரு பாக்கியவதி அவர் வாழ்க்கையில பங்கு கொண்டு அவருக்கு இன்பம் கொடுக்கிறா. இந்த ஒரு நினைவே எனக்கு போதும். அவங்க வாழ்க்கையில குறுக்கிடாம ஒதுங்கி போறதுதான் நான் அவங்களுக்கு செய்யக்கூடிய பெரிய நன்மை. ராதா, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு மாங்கல்ய பாக்கியம் கிடைச்சது. நான் எவ்வளவு அதிர்ஷ்டக்காரி ராதா, எவ்வளவு அதிர்ஷ்டக்காரி.
கமலா, உன்னை போல பெரிய மனசு யாருக்கு வரும்? உன் சந்தோஷத்தையே கெடுக்கக்கூடிய அளவுக்கு நீ இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்யத்தான் வேணுமா?
நான் படிக்காதவ, பட்டிக்காடு. ஆனா அனுபவத்தின் மேல சொல்றேன், ஆனந்தம் நாமே அனுபவிக்கிறது மட்டுமில்லை, பிறர் அனுபவிக்கும் இன்பத்தை கண்ணால பாக்குறதுலேயும் அதுக்கு காரணமா இருக்கிறதுலேயும் ஆனந்தம் உண்டாகுதம்மா.
அப்போ இப்படியே இருக்கிறதா உன் முடிவா?
முடிவு மட்டுமில்லை, என் ஜீவிய லட்சியமே அதுதான். காஃபி ஆறி போகுது, சாப்பிடுங்க.
கமலா ஒரு லட்சிய பெண். அவளோட வாழ கொடுத்து வைக்காத அவ புருஷன் பெரிய துரதிருஷ்டசாலி.
அம்மா.